விஜயோட ஷூட்டிங் சென்னைக்குள்ள பல இடங்கள்ல நடக்குது. ஒரு ஈ காக்கா கூட உள்ள நுழைய முடியாது தெரியுமா? ஒரு ஈ காக்கா கூட உள்ள நுழைய முடியாது. அவரா வந்து வெளியே வந்து ரசிகர்களை சந்திச்சாதான் உண்டே தவிர ஒருத்தன் கூட உள்ள போயிட முடியாது. அந்த அளவுக்கு பாதுகாப்போட நடக்கிறது தான் விஜயோட ஷூட்டிங். உங்க ஷூட்டிங்கை மட்டும் இவ்வளவு பாதுகாப்போட நடத்துறீங்களே விஜய், ஒரு அரசியல் மாநாட்டை பாதுகாப்போட நடத்த மாட்டீங்களா? ஆரம்பத்திலேயே சிலர் மயங்கி விழுந்தாங்கல்ல, அவங்கள வந்து ஆம்புலன்ஸ்ல எடுத்துட்டு கொண்டு போக ஆரம்பிக்கும் போது அந்த தவெக தொண்டர்கள் அந்த ஆம்புலன்ஸை நகர விடாம தடுத்திருக்காங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இது போலீஸ் வந்து சதி பண்றாங்க விஜயோட இதை குழப்புறதுக்காக அப்படின்னு சொல்லி அவர்கள் காவல்துறையினர் மீதும் ஆம்புலன்ஸ் மீதும் ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. ஆம்புலன்ஸ் டிரைவர்கள் அந்த கூட்டத்தில் வந்து தாக்கப்பட்டிருக்காங்க. 1000, 2000, 3000ன்னு உங்களுக்கு எடுத்து கொடுத்தது தான் உங்களோட சொத்து. உங்கள்கிட்ட இருக்கே பல நூறு கோடி பல்லாயிரம் கோடி சொத்து நீங்க வச்சிருக்கீங்கல்ல, எதுக்கு விஜய் மன்னிப்பு கேட்கலாம்? விஜய் வந்து 33 பேருக்கும் ஆளுக்கு 1 கோடி ரூபா 2 கோடி ரூபா கொடுக்கலாம், அவங்களோட படங்களை திறக்கலாம், ஒரு பெரிய மாநாடு நடத்தி உங்களுக்கெல்லாம் தனித்தனி கட் அவுட் வச்சு அவங்களுக்கு வந்து மலர் மாலை தூவி அவங்கள புனிதப்படுத்தலாம், குளோரிஃபை பண்ணலாம். ஆனால் தவறு தவறு தான். Nelson xavier வந்து அடிப்படையே புரிஞ்சிக்காம ஒரு தலைவராகிறார்னு என்னத்தையோ எழுதி வச்சிருக்கார். ஒரு தலைவர் போறாருன்னா ஒரு 50,000 பேர் திரள்வாங்கன்னா அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டும். கட்சிக்காரங்க கட்டுப்படுத்துவாங்க, போலீஸ் கட்டுப்படுத்துவாங்க, ஆள் பத்தலைன்னா தன்னார்வலர்களை விட்டு கட்டுப்படுத்தணும். உங்களை மட்டும் பாதுகாக்கிறதுக்கு ஜிம் பாய்ஸ் வச்சிருக்கீங்கல்ல. வணக்கம். நடிகர் விஜயோட கரூர் பிரச்சார கூட்டம் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய கலரியில முடிஞ்சு கிட்டத்தட்ட 33 பேர் இது வரைக்கும் இறந்திருக்காங்க. நான் இந்த டைட்டிலுக்கு 50 பேர் மரணம், விஜய் பொறுப்பேற்பாரா அப்படின்ற தலைப்பை வச்சிருக்கேன். இறந்தவங்க எத்தனை பேர் அப்படின்றது தெரியாது. இந்த வீடியோ பேச ஆரம்பிக்கும் போது 33 பேர் வரை இறந்திருக்காங்க. அங்க உள்ள செய்தியாளருக்கு ஃபோன் பண்ணி அங்க நடந்த தகவலை கேட்டப்போ ரொம்ப அதிர்ச்சிகரமான பல தகவல்களை சொன்னாங்க. கரூர்ல என்னோட நண்பர்கள், செய்தியாளர்கள், பத்திரிகையாளர்கள்ட்ட பேசி அங்க உள்ள நிலவரத்தை கேட்டப்பதான் ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது. அதாவது நாமக்கல்ல பிரச்சாரத்தை முடிச்சுட்டு 3 மணி அளவில் இருந்தே அந்த கரூர்ல வந்து வர்றதா ஒரு தகவல் இருந்திருக்கு. ஆனால் வந்து அவர் கரூருக்கு வர்றதுக்கு கிட்டத்தட்ட 7 மணி அப்படி ஆயிருக்கு. அப்பமே அந்த கூட்டம் வராது. கிட்டத்தட்ட ஒரு 15,000 பேர் அல்லது ஒரு 20,000 பேர் கூடக்கூடிய ஒரு இடத்துல கிட்டத்தட்ட 50,000 பேர் திரண்டதால் அந்த நெருக்கடியில வந்து அப்பமே நிறைய பேர் மயங்கி விழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது விஜய் வருவதற்கு முன்பே பலரும் மயங்கி விழுந்ததாகவெல்லாம் தகவல் சொல்றாங்க. விஜய் வந்த பிறகு அந்த கூட்டம் வந்து ரொம்ப எமோஷனல் ஆயிருக்கு. எமோஷனல் ஆக ஆக அது ரொம்ப நெருக்கடியாக மாறி ஏகப்பட்ட பேர் இதில் சில கசப்பான உண்மைகள், சம்பவங்கள் நடந்ததை தான் நண்பர்கள் சுட்டி காட்டுறாங்க. என்ன நடந்திருக்குன்னா, ஆரம்பத்திலேயே சிலர் மயங்கி விழுந்தாங்கல்ல, அவங்கள வந்து ஆம்புலன்ஸ்ல எடுத்துட்டு கொண்டு போக ஆரம்பிக்கும் போது அந்த தவெக தொண்டர்கள் அந்த ஆம்புலன்ஸை நகர விடாம தடுத்திருக்காங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இது போலீஸ் வந்து சதி பண்றாங்க விஜயோட இதை குழப்புறதுக்காக அப்படின்னு சொல்லி அவர்கள் காவல்துறையினர் மீதும் ஆம்புலன்ஸ் மீதும் ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. ஆம்புலன்ஸ் டிரைவர்கள் அந்த கூட்டத்தில் வந்து தாக்கப்பட்டிருக்காங்க. அது விபரீதமான பிறகு அப்போ கொண்டு போறதுல தாமதம் ஏற்படும்ல, இவங்க தாக்கின பிறகு எந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் அங்க பயந்து போய் போக மாட்டாங்க, பயந்து போய். அதுல மிகப்பெரிய கலைபரமாயி தான் இப்ப பார்த்தா குழந்தைகளையெல்லாம் பணமா தூக்கிட்டு வராங்க. இறந்த பாடிஸ் மார்ச்சுவரிக்கு அனுப்பிட்டா இருக்காங்க. செக் பண்ணி செக் பண்ணி கிட்டத்தட்ட 33 பேர் இன்னும் அந்த கரூர் வேலுச்சாமிபுரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல இருந்து ஆம்புலன்ஸ் வந்து வந்துகிட்டே இருக்கு. வர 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 பெண்கள், குழந்தைகள், ஆண்கள்னு இறந்தவங்களையெல்லாம் அந்த பாடியெல்லாம் மார்ச்சுவரிக்கு வந்து அனுப்பிக்கிட்டே இருக்காங்க. இது ஒரு கூட்ட நெரிசல்ல நடந்த ஒரு விபத்து. இதை வந்து கொலை, திட்டமிட்டு ஒருத்தங்க கொலை செஞ்சாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. இதுல ரெண்டு விஷயத்த ரொம்ப முக்கியமா நாம கவனிக்கணும். காவல்துறையினர் ஒரு கட்டத்துல வந்து அந்த கூட்டத்தை கலைக்கிறதுக்கு தடியடி பண்ணி கலைச்ச பிறகுதான் அங்கிருந்து பல பாடிகளை வெளியவே எடுக்க முடிஞ்சிருக்கு. அது ரொம்ப முக்கியமான விஷயம். இல்லைன்னா அந்த பாடிகள் அந்த உயிருக்கு போற பல பல உயிர்களை காப்பாத்தி இருக்காங்க. மயக்கம் அடைஞ்சு இருந்தவங்கள நிறைய பேரை ஆம்புலன்ஸ்ல கொண்டு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்த பிறகு அவங்க வந்து இப்போ ஓரளவுக்கு நார்மல் ஆயிருக்காங்க. அவங்க சிகிச்சையில தான் இருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு ஓரளவுக்கு மூச்சு பேச்செல்லாம் வந்திருக்கு. இப்படி ஒரு சம்பவம். இது எல்லாமே காவல்துறையோட துரித நடவடிக்கையால வந்தது. தவெக தொண்டர்கள் காவல்துறையினரை தடுத்து நிறுத்தி காவல்துறையினரை தாக்கி ஆம்புலன்ஸ் டிரைவர்களை தாக்கி அராஜகத்தில் ஈடுபட்ட பின்னர் காவல்துறையினர் அந்த கும்பலை அடிச்சு விரட்டிட்டு பாதிக்கப்பட்டவங்களை மீட்டு கடகட கடகடன்னு ஆம்புலன்ஸ்ல ஏத்தி ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி பல உயிர்களை காப்பாத்தி இருக்காங்க. மீதி நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க. எனக்கு ஒரு நண்பர் சொன்னாரு, இன்னும் சிலர் இறந்து அந்த இடத்துல மீட்கப்படாம கிடக்கலாம். காரணம், சில ஏரியாவில் இந்த தொண்டர்கள் அப்படியே இருக்காங்க. விஜய் எங்க போனாரு அப்படின்னா தெரியல அப்படின்றாங்க. அங்கதான் இருக்காரா இல்லை எங்கேயாவது போய் ஒளிஞ்சிருக்காரா அப்படின்றது தெரியல. இது ஒண்ணு. நான் விஜயோட அரசியலை ஏற்கனவே நான் விமர்சனம் பண்ணி ஒரு வீடியோ போட்டுட்டேன். அதனால வாக்கி வந்ததை நான் வாயில வந்ததையெல்லாம் நான் இதுல இந்த வீடியோவில் பேச முடியாது. ஆனா கடந்த வீடியோவில் நான் ஒரு விஷயத்த சொன்னேன். விஜய்க்கு கூட்டம் கூடுகிறது எங்க போனாலும். உதாரணத்துக்கு திருச்சியில இருந்து நாமக்கல் வரைக்கும் 84 கிலோமீட்டர்னு நினைக்கிறேன். இந்த 84 கிலோமீட்டர் முழுக்க விஜய்க்கு வந்து நிறைய கூட்டம் கூடியிருக்கு. வர்ற வழியெல்லாம் கூட்டம் கூடியிருக்கு, நாமக்கல்லையும் கூட்டம் கூடியிருக்கு. இதை தமிழ்நாடு காவல்துறை மிகுந்த சிரமப்பட்டு நாமக்கல்ல இதை வெற்றிகரமா இந்த கூட்டத்தை வந்து நடத்தி முடிச்சிருக்காங்க. கரூருக்கு வரும்போது அந்த கூட்டம் கட்டுப்படுத்தப்படாத மிக குறுகலான ஒரு இடத்துல இவங்க அந்த குறுகலான இடத்தை தான் கேட்குறாங்க. கேட்டு இந்த இடத்த கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கி ஒரு 15,000 பேர் கூடுற இடத்துல 20,000 பேர் 30,000 பேர் கூட அனுமதிக்கிறாங்க. கட்சிக்காரங்க இதை கட்டுப்படுத்தணும். புஸ்ஸி ஆனந்த் போன்றவர்களுக்கு அந்த அறிவே கிடையாது. அவங்களுக்கு தன் தலைவனை வந்து பெரிய ஆளா பார்க்கணும் அப்படின்றது மட்டும்தான் நோக்கமே தவிர இந்த கூட்டத்தை முறைப்படி கட்டுப்படுத்தணும். ஒரு விஷயம் நான் கேட்குறேன், விஜயோட ஷூட்டிங் சென்னைக்குள்ள பல இடங்கள்ல நடக்குது. ஒரு ஈ காக்கா கூட உள்ள நுழைய முடியாது தெரியுமா? ஒரு ஈ காக்கா கூட உள்ள நுழைய முடியாது. அவரா வந்து வெளியே வந்து ரசிகர்களை சந்திச்சாதான் உண்டே தவிர ஒருத்தன் கூட உள்ள போயிட முடியாது. அந்த அளவுக்கு பாதுகாப்போட நடக்கிறது தான் விஜயோட ஷூட்டிங். உங்க ஷூட்டிங்கை மட்டும் இவ்வளவு பாதுகாப்போட நடத்துறீங்களே விஜய், ஒரு அரசியல் மாநாட்டை பாதுகாப்போட நடத்த மாட்டீங்களா? உங்களை நம்பி வர்ற ரசிகர்கள் வந்து எவ்வளவு அப்பாவிகள். அவன் அந்த சினிமாவை பார்த்து தன்னோட தலைவன் அவன் பாக்கெட்ல இருந்து 1000 2000 3000ன்னு உங்களுக்கு எடுத்து கொடுத்தது தான் உங்களோட சொத்து. உங்கள்கிட்ட இருக்கே பல நூறு கோடி பல்லாயிரம் கோடி சொத்து நீங்க வச்சிருக்கீங்கல்ல, ஒரு பெரிய இன்வெஸ்டர் உங்களுக்கு பின்னால இருக்காங்கல்ல, அந்த பணமெல்லாம் உங்க தொண்டர்கள் உங்க ரசிகர்கள் கொடுத்தது, கொட்டி கொடுத்தது. அந்த பணம் தான். அவங்கள தான் நீங்க இன்னைக்கு பலி கொடுத்துருக்கீங்க. அவங்க தான் இறந்திருக்காங்க. 33 பேர் அல்லது இந்த எண்ணிக்கை அதிகரித்து 50ஆக கூட மாறலாம். அவங்கெல்லாம் யாரு? அவங்கெல்லாம் உங்க தொண்டர்கள். அதை நீங்க மறந்துடாதீங்க. உங்களோட மனநிலை என்ன தெரியுமா? உங்களோட திரைப்படம் ஒன்று வெளியாகும் போது முதல் நாள் தேட்டரில் போய் அதுக்கு ரசிகர்கள் எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் நேரடியாக பார்ப்பீங்க. அவங்க விசில் அடிப்பாங்க, பூவை போடுவாங்க, செம்ம ரகளை பண்ணுவாங்க. அந்த ரகளையை நேரடியாக பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கொப்பளிக்கும். அந்த வெற்றி வளர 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 நீங்கள் எங்கே போனாலும் உங்கள் பின்னால் ஒரு கூட்டம் நடக்கும். உங்கள் ஷூட்டிங் எங்கேயாவது நடக்குதுன்னு கேள்விப்பட்டால் ஒரு 20,000 30,000 பேர் திரளுவாங்க. அது எல்லாமே உங்களுக்கு ஒரு உத்வேகத்தையும் ஒரு ஹீரோயிச மனநிலையும் கொடுக்கும். அந்த மனநிலை தான் இன்னைக்கு நீங்கள் வெளிப்படுத்திருக்கீங்க. ஆனால் அரசியல்னு வரும்போது நீங்கள் அந்த ஹீரோயிச மனநிலையில இருந்து மாறி வரணும். அந்த உத்வேகம் வந்து தேட்டரோட முடிச்சுக்கணும். அந்த உத்வேகத்தை நீங்க பனையூரம் கூட முடிச்சுக்கணும். அந்த உத்வேகத்தை நீங்க வந்து உங்களோட சினிமா வாழ்க்கையோட முடிச்சுக்கணும். நீங்க அரசியலுக்கு வந்துட்டீங்க, தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சியை ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா அந்த மனநிலையை விட்டு வந்து ஒரு தலைவரா மாற ட்ரை பண்ணணும். இப்போ இன்னைக்கு உங்களை பத்தி Nelson xavier ஒரு பதிவு எழுதியிருக்கார். பத்திரிகையாளர் nelson xavier, nadigar vijay அவர்கள் பிரமாதம் தவறு தவறாக பேசுகிறார், நாளை அவர் சரியாக பேசலாம், தவறான வார்த்தைகளை உச்சரிக்கிறார், நாளை அவர் சரியான வார்த்தைகளை உச்சரிக்கலாம், நாளை அவர் தலைவராகி விடுகிறார் அப்படின்னு nelson xavier எழுதுறார்.
ஒரு தலைவர்னா என்ன தெரியுமா? விஜயால தலைவராக முடியுமா? ஆக முடியாது. ஏன் ஆக முடியாதுன்னா, அவரு இன்னும் அந்த தேட்டர்ல ரசிகர்கள் கைதட்டுவாங்கல்ல, அதை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய மனநிலையில இருக்கார். தலைவன் அப்படி இருக்க மாட்டான். அறிஞர் அண்ணா அப்படி இருக்கல, கலைஞர் அப்படி இருக்கல, பெரியார் அப்படி இருக்கல, ஏன் நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கூட அப்படி இருக்கல. 2021 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றப்போ அறிவாலயத்துல அவ்வளோ பெரிய கூட்டம். ஆனா அவர் ரொம்ப சாதாரணமா வந்துட்டு போயிட்டாரு. ஏன்னா அவருக்கு தெரியும் ஃபுல் கொந்தளிப்பா இருப்பாங்க, நம்ம போய் அதுல போய் எதுவும் இது பண்ணிடக்கூடாது அப்படின்ட்டு ரொம்ப கவனமா இருந்தார். அவருக்கு அந்த மெச்சூரிட்டி லெவல் அவருக்கு இருக்கு. அப்பதான் அவர் ஒரு தலைவனா மாறுறாரு. ஆனா விஜய்கிட்ட அது இல்லை. Nelson xavier வந்து அடிப்படையே புரிஞ்சிக்காம அவர் தலைவராகிறாருன்னு என்னத்தையோ எழுதி வச்சிருக்காரு. அது தலைவராகிறது இல்லை. அது இன்னும் தன் ரசிகர்களை வந்து வச்சு தான் எவ்வளவு பெரிய ஆளு அப்படின்ற அந்த ஹீரோயிச மனநிலை, சாகச மனநிலையிலேயே இருந்துட்டு இருக்கார். அதுதான் கரூரில் 33 உயிர்களை பலி வாங்கி விட்டது. எதுக்கு விஜய் மன்னிப்பு கேட்கலாம்? விஜய் வந்து 33 பேருக்கும் ஆளுக்கு 1 கோடி ரூபா 2 கோடி ரூபா கொடுக்கலாம், அவங்களோட படங்களை திறக்கலாம், ஒரு பெரிய மாநாடு நடத்தி இவங்களுக்கெல்லாம் தனித்தனி கட் அவுட் வச்சு அவங்களுக்கு வந்து மலர் மாலை தூவி அவங்கள புனிதப்படுத்தலாம், குளோரிஃபை பண்ணலாம். ஆனால் தவறு தவறு தான். இப்படி மாநாட்டில் அவங்களுக்கு கௌரவம். அடுத்தது சாரிமா அப்படின்னு சொல்லிட்டு போவார். ஏன்னா விஜய் இல்லை, விஜய் சாரிமான்னு சொன்னா 33 உயிர்களுக்கு அது சரியா போச்சு, 50 உயிர்களுக்கு சரியா போயிடுச்சு அப்படின்னு வந்து பலர் நினைச்சுப்பாங்க. இல்லை, இது வரலாற்றில் என்றென்றும் பேசப்பட வேண்டிய விஷயம். நீங்க ஒரு இடத்துக்கு போறீங்கன்னா, நீங்க நடிகர் சார், உங்களுக்கு நிறைய கூட்டம் கூடுது. நீங்க திருச்சி போனீங்க, இல்லை புதுக்கோட்டை போனீங்க, தஞ்சாவூர் போனீங்க, நாகப்பட்டினம் போனீங்க, எல்லா இடத்துலையும் உங்களுக்கு கூட்டம் கூடுகிறது அப்படின்னா அது உண்மை. கட்டுப்படுத்தப்படாத கூட்டம். கட்டுப்படுத்தப்படாத கூட்டம் அப்படின்னா ஒரு தலைவர் போறாருன்னா ஒரு 50,000 பேர் திரள்வாங்கன்னா அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டும். கட்சிக்காரங்க கட்டுப்படுத்துவாங்க, போலீஸ் கட்டுப்படுத்துவாங்க, ஆள் பத்தலைன்னா தன்னார்வலர்களை விட்டு கட்டுப்படுத்தணும். உங்களை மட்டும் பாதுகாக்கிறதுக்கு ஜிம் பாய்ஸ் வச்சிருக்கீங்கல்ல, உங்களை மட்டும் பாதுகாக்கிறதுக்கு ஒய்பிரிவு பாதுகாப்பை மோடி கொடுத்துருக்கிறார்ல, உங்களை நம்பி வர்ற ரசிகர்களுக்கு அந்த பாதுகாப்பு இல்லையா? அந்த பாதுகாப்பு கிடையாதா? ரசிகர்களுக்கு அதை கொடுக்க மாட்டீங்களா? அவங்க மரத்தில் ஏறி கிடக்கிறதும், போஸ்டரில் ஏறி போஸ்டில் ஏறுறதையும், மொட்டை மாடிகளில் தொங்குறதையும் வேடிக்கை பார்த்து ரசிக்கிறது ஒரு மனநிலையா ஒரு தலைவருக்கு அழகாது? இதுதான் இந்த இடத்துல தான் நீங்கள் வந்து தலைவராக முடியாது அப்படின்றது ரொம்ப பிரதானமான விஷயம். நாளைக்கு நீங்கள் சாரிமா அப்படின்ற ஒத்த வார்த்தையில் நீங்கள் கேட்டுட்டு போகலாம், ஆனால் ஒரு நாளும் அது மன்னிப்பாகாது. 33 உயிர்கள் அல்லது இந்த எண்ணிக்கை அதிகரித்து 50 உயிர்களானாலும் அந்த மன்னிப்பு வந்து அந்த மரணங்களை வந்து ஈடு செய்யாத, அந்த உயிர்களை திருப்பி கொடுக்காது. நீங்கள் நாளை கொடுக்க போகிற பணத்துக்கும் சேர்த்தே சொல்கிறேன்.